தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறிய நிலையில் உரிய பதிலடியை தற்போது இந்திய ராணுவம் கொடுத்திருக்கிறது. நியூஸ் 18க்கு கிடைத்த பிரத்யேக வீடியோ காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரங்கள்.
பாலா, தற்போது அண்மையில் இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதலின் காட்சிகள் தற்போது வெளியாயிருக்கிறது. இவை அனைத்துமே பாகிஸ்தான் ஆர்மியின் நிலைகளாகும். இந்த நிலைகள் மீது இந்திய ராணுவமானது தாக்குதல் நடத்தி அளிக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். இதில் சுமார் 12க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றனர் என்று தகவல் வெளியாயிருக்கிறது. அது மட்டுமல்லாது பாகிஸ்தான் விமானப்படையும் இதே போல தாக்குதல் நடத்தி பாகிஸ்தானின் நிலைகள் 11 விமானப்படை நிலையங்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் தற்போது தகவல் உறுதியாக இருக்கிறது. பாலா.
முகிலன், மிக குறிப்பாக எந்தெந்த பகுதிகளில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதற்கான வீடியோக்கள் வெளியாகி இருக்கிறது? குறிப்பிட்ட பகுதிகள் என்னவாக இருக்கு?
பாலா, தற்போது இவை அனைத்துமே ஜம்மு காஷ்மீர் பகுதி எல்லை பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலைகள் என்பதை தற்போது இந்திய ராணுவமானது உறுதி செய்திருக்கிறது. இவை அனைத்துமே அந்த ஜம்மு காஷ்மீர் பகுதிகளில் தான் இவை அனைத்துமே இருக்கின்றன. இதில் தீவிரவாதிகள் மட்டும் இல்லாது இதில் பாகிஸ்தான் ராணுவத்தைச் சேர்ந்தவர்களும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளனர் என்பதை தற்போது இந்திய ராணுவமானது உறுதி செய்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி முகிலன்.